Welcome to Ananda samaiyal. இன்றைக்கு வந்து இந்த மார்கழி பணிக்கு இதமாக ஒரு தொண்டை வலி, தலைவலி, சளி இந்த இந்த மாதிரி ப்ராப்ளங்களுக்கு இந்த குழம்பு சாப்பிட்டோமா நல்லா உடனே ரிலாக்ஸ் கிடைக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு மண் சட்டியில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், முக்கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு நல்லா சிவக்க வருங்க. இதை வந்து நெ தீய தீய விடாமல் நல்லா சிவக்க வறுத்து எடுத்து தீஞ்சிட்டா குழம்பு க சிறு கசப்பு தெரியும். தீயறதுக்கு முன்னாடி நல்லா பதமாக பக்குவமாக பார்த்து வறுத்து எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அது ஒரு பக்கம் ஆறட்டும். ஆறின பிறகு பவுடர் பண்ணிக்கலாம். அதே பாத்திரத்தில் ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெயோ கடலை எண்ணெயோ எந்தாவது ஒரு எண்ணெய் போட்டிங்கன்னா இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் போட்டு நல்லா கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஈருக்கு கறிவேப்பிலை கொஞ்சம் சீரகம் போட்டு அது நல்லா வறுந்ததும் ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இதனோடு சேர்த்து நல்லா சிவக்க கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கலாம். அதன் கூடவே ரெண்டு வரமிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி அளவுக்கு கரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய பூண்டை நான் தோல் உரித்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூண்டோடையே ஒரு துண்டு இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதனோட சேர்த்து பூண்டு பச்சை வாசனை போகும் வர நல்லா செவக்க வர வரைக்கும் வறுத்துக்கோங்க.
அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பெரிய பூண்டு, ஐம்பது கிராம் புளி, ஐம்பது எம்எல் எண்ணெய்.
தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம்.
எந்த புத்தி இல்லாத பண்ணி.
உப்பை சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்மளுக்கு ஏற்கனவே மிளகு, சீரகம், வெந்தயம், கறிவேப்பிலை இருக்குது, காரம் இருக்கும். அதனால் தேவையான அளவு காரம் போட்டுங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிடலாம். தீய வேண்டாம், வதக்கி எடுத்துக்கலாம். அது நல்லா வதங்கின பிறகு அந்த புளியை நம்ம இரநூத்தம்பது எம்எல் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளியை இதனோட ஆட் பண்ணிடலாம். நல்லா ஆட் பண்ணி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம இந்த மாதிரி கொதிக்கும்பொழுது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கடுகு, மிளகு, கறிவேப்பிலை பொடியை இதனோட சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை இதன் கூட சேர்த்துக்கங்க.
நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரும்பொழுது இந்த குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. Thank you. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.